Swaran Arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம் இன்னைக்கு பார்த்துட்ருக்கோம் பாருங்கள், வில்வ இலையில நாம் சிவபெருமான் இருக்கிற மாதிரி ஏக வில்வம் சிவார்ப்பணம் அப்படிங்கிறதுக்கு நாம் ஒரு சிறிய தகவலுடன் பார்க்க போகிறோம். வில்வாஷ்டகம். திரிதலம் திரிகுணாகரம் திரிநேத்திரம் ச திரியாயுதம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். ஆதிசங்கரர் அருளிய இந்த வில்வாஷ்டகம், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மூன்று தலம், மூன்று குணம், மூன்று விழி, மூவாயுதம், மூலமென கோலம் தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். ஏக வில்வம், சிவபெருமானை வழிபடுவதற்கு வில்வத்துக்கு இணையான அர்ச்சனை இல்லை. இந்த வில்வத்தை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். மகா சிவராத்திரி காலத்தில் ஒவ்வொரு மாதம் வரும் சிவராத்திரி, பௌர்ணமி, பிரதோஷ காலங்களில் மகா சிவராத்திரி அன்னைக்கும் சிவபெருமானுக்கு ஒரே ஒரு வில்வ இலை, அது பார்த்திங்கன்னா இந்த மூன்று இலைகள் இருக்கிற ஒரு கொத்தை தான் அப்படி சொல்கிறோம். அது சிவபெருமானுக்கு நம்ம அர்ச்சனை செய்தால் மிகவும் சிறப்பான வழிபாடாக கருதப்படும். இவ்வுலகில் நன்மை தீமைகளை தெரிந்து செய்தாலும் அறியாமல் செய்தாலும் கிடைக்கும் பலன் என்பது ஒன்றுதான். இதுதான் நம்ம சிவராத்திரி நமக்கு சொல்லும் பாடம். இதை உணர்த்த ஒரு புராண கதை இருக்கிறது. ஒரு வில்வ மரத்தின் மீது ஒரு குரங்கு அமர்ந்து இரவு முழுவதும் இலைகளை பிய்த்து கீழே போட்டு கொண்டிருந்தது. ஆனால் அந்த வில்விலைகள் விழுந்ததோ லிங்க திருமேனி மீது. அன்றைய நாளே சிவராத்திரி. இவ்வாறு சிவராத்திரி அன்று இரவு குரங்கு அறியாமல் செய்த வில்வ அர்ச்சனைக்கு பலனாய் இறைவன் குரங்கை மறுபிறவியில் முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறக்கச் செய்தார். முப்பிறவி துயர் நீக்கும் முப்பிரிவாய் விளங்கிடும் புனிதமெல்லாம் அள்ளித்தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோடி ஆணை தான பலன், அஸ்வமேத யாக பலன், சால கிராமம் வணங்கும் பலன், சான்றோரை வணங்கும் பலன், பாடசாலை ஆலயங்கள் பல ஆயிரம் அமைப்பதனால் வருகின்ற பலன், அருளும் அன்னதானம் பல ஆயிரமாய் செய்கின்ற ஜென்ம பலன் அளித்திடுமே ஓர் அர்ச்சனையில் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். ஏக வில்வம் சிவார்ப்பணம். Swaran Arya Art.